Thaiveedu, May 2025. உடல் பயிற்சியின் போது கொழுப்பு எவ்வாறு கரைகிறது? எழுதியவர் சுப்பிரமணியம் ஜெயசீலன், வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். நாம் உடற்பயிற்சி செய்யும் போது எவ்வாறு கொழுப்பு கரைகின்றது என்பது குறித்து அறிந்து கொள்வது மிக முக்கியமான விடயமாகும். அநேகமானவர்கள் உடலில் காணப்படும் கொழுப்பை குறைப்பதற்கு உடற்பயிற்சியில் ஈடுபடுகின்றனர். எனினும் கொழுப்பு கரைதல் என்பது உடலில் உடனடியாக ஏற்படக்கூடியதொன்றல்ல. அதற்காக சக்தியை பயன்படுத்துதல், உடற்பயிற்சியின் தன்மை, உடற்பயிற்சி செய்யும் காலம், உணவு வகைகளில் காணப்படும் போசணைப் பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் இதில் தாக்கம் செலுத்துகின்றன. குறிப்பாக உணவு பதார்த்தங்களில் காணப்படும் குளுக்கோஸின் அளவு முக்கிய காரணியாக அமைந்துள்ளது. உடல் சக்தியை எவ்வாறு பயன்படுத்துகிறது? உடலில் மிகவும் அண்மையில் காணப்படக்கூடிய சக்தி சேமிப்பானது கிளைகோசன் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு மாப்பொருள் பதார்த்தம் என்பது குறிப்பிடத்தக்கது. அது தசைகளில் மற்றும் கல்லீரல் பகுதியில் படிந்து காணப்படுகின்றது என்று பிரேசிலின் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் போலோ கொரியா தெரிவிக்கின்றார். இதன் மூலம் மிக வேகமாக 100 மீட்டர் ஓடுதல் அல்லது பாரிய அளவு எடையை சுமப்பது போன்ற திடீர் செயற்பாடுகளில் தேவையான உடனடி சக்தியை இந்த கிளைகோசன் வழங்குகின்றது என்று பேராசிரியர் தெரிவிக்கின்றார். நாம் உணவாக உட்கொள்ளும் மாப்பொருளே கிளைகோசனாக மாற்றமடைகிறது. அதை உடலுக்கு ஆரோக்கியமான பழங்கள், மரக்கறி வகைகள், முழு தானியங்கள் போன்றவற்றிலிருந்தும் எமது உடலுக்கு ஆரோக்கியத்தை குறைவாக கொடுக்கக்கூடிய சீனி உள்ளடங்கிய சிற்றுண்டிகள், வெள்ளைப்பான், சோடா போன்றவற்றிலிருந்தும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த இரண்டு உணவு வகைகளிலும் சுகாதாரத்துக்கு பாதிப்பான அதிகளவு கலோரிகள் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறத்தில் விரயம் செய்யும் சக்திக்கு அதிகமாக கலோரிகளை உணவாக உட்கொண்டால் சக்தியை சேமித்து வைக்கக்கூடிய வழியாக கொழுப்பு காணப்படுகிறது. இதில் கொழுப்பு படிவினை சக்தியாக மாற்றுவதற்கு நீண்ட காலம் தேவைப்படுகிறது. மெழுகுவர்த்தி ஒன்றையும் பலகை துண்டு ஒன்றையும் உதாரணமாக கொண்டு இந்த விடயத்தை தெளிவுபடுத்த முடியும். டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் எடி மெரிட் இந்த விடயத்தை பின்வருமாறு விளக்குகிறார். மெழுகுவர்த்தியையும் பலகை துண்டையும் கொழுப்பு சக்தியாக உருவகப்படுத்தினால் மெழுகுவர்த்தி சீரான அமைப்பில் குறைந்த வேகத்தில் எரிந்து முடியும். ஆனால் பலகை துண்டு விரைவில் எரிந்து சாம்பலாகிவிடும். அதே போலத்தான் எமது உடலும் செயற்படுகிறது. நாம் வேகமாக செயற்படும் போது வேகமாக சக்தியை பெற்றுக்கொள்வதற்காக மாப்பொருளை பயன்படுத்துகின்றோம். சக்தியின் தேவை குறைவடையும் போது கொழுப்பை பயன்படுத்துகின்றோம்.
நாம் சிறிய உடற்பயிற்சிகளை செய்யும் போது உடலுக்கு மேலதிக சக்தி தேவைப்படாத காரணத்தினால் உடலின் கொழுப்பு சக்தி கரைவதில்லை. கதிரையில் அமர்ந்திருத்தல், தொலைக்காட்சி பார்த்தல் போன்ற செயற்பாடுகளின் போது எமது உடலில் இருந்து சக்தி வெளியேறக்கூடிய சாத்தியங்கள் இருக்கின்றன. ஆனாலும் அது உடல் எடையை குறைப்பதற்கான சக்தி வெளியேற்றமாக அமையாது என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே உடல் எடையை குறைப்பதற்காக கொழுப்பை கரையச் செய்வதை மட்டும் இலக்காக கொண்டு செயற்படுவது புத்திசாதுரியமானதல்ல. உடல் எடையை குறைப்பது தொடர்பான வேறு பல காரணிகளை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். நாம் எவ்வாறான உடற்பயிற்சிகளை தெரிவு செய்ய வேண்டும்? கொழுப்பினை கரைப்பதற்கான உடற்பயிற்சிகளாக இருதயத்துடன் தொடர்புடைய பயிற்சிகளை செய்ய வேண்டும் என்பது பொதுவான நிலைப்பாடாக காணப்படுகிறது. ஆனால் இது பிழையான எண்ணக்கருவாகும். ஓடுதல், சைக்கிளில் செல்லுதல், உடற்பயிற்சிகள் செய்தல் போன்றவை கலோரிகளை குறைப்பதற்கு உதவுகின்றன. எனினும் உடல் எடையை குறைப்பதற்கு கொழுப்பினை குறைக்கக்கூடிய உடற்பயிற்சிகளை செய்தல் வேண்டும். தசை நார்களை பராமரித்துக் கொள்ள கொழுப்பு சக்தியை விட கூடுதலான சக்தி தேவைப்படுவதால் தசைகள் மேம்படுவதற்கு உணவு சக்தியாக மாறும் தொழிற்பாடு தீவிரப்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் நீங்கள் உடற்பயிற்சி செய்யாத போதும் கூட நாள் முழுவதும் அதிகளவு கலோரிகள் செலவிடப்படுகின்றன என்பதே இதன் அர்த்தமாகும். நீரிழிவு, இருதய நோய்கள், ஆஸ்டியோபரோசிஸ் போன்ற நாட்பட்ட நோய்களை தவிர்ப்பதற்கும் உடலின் பொதுவான ஆரோக்கிய தன்மையை பேணுவதற்கும் தசைகளின் கட்டுமஸ்து முக்கிய கடமையை ஆற்றுகிறது. கடுமையான உடற்பயிற்சிகளின் மூலம் பிரதானமாக கிளைகோசன் விரயமாகிறது. நீண்ட காலமாக வேகமாக நடப்பதன் மூலம் கொழுப்புச்சத்து சக்தியாக மாறி இயங்குவதனால் கலோரிகள் விரயமாகி கொழுப்பு குறைகிறது. இதய துடிப்பு வேகம் 60 முதல் 70% வரையில் காணப்படும் உங்களுடைய இரத்த ஓட்டத்தை சீராக்குவதற்கு இந்த பயிற்சிகள் உதவுகின்ற போதிலும் கொழுப்பினை விரைவாக கரைப்பதற்கு உகந்தவை அல்ல. நீங்கள் உடற்பயிற்சி செய்யும் போது கொழுப்பு படிவுகளை கரைப்பதற்கும் உடல் எடையை குறைப்பதற்கும் கலோரிகளின் எண்ணிக்கையை குறைப்பது அல்லது கலோரிகளை விரயமாக்குவதே பிரதான ஏதுவாகும். நாம் செலவிடும் கலோரிகளின் அளவை விட மீண்டும் உணவு மூலம் அதிகளவு கலோரிகளை எடுத்துக் கொள்ளும் போது அந்த கலோரிகளே நமது உடலில் கொழுப்பாக படிகின்றன. குறைந்த சக்தியை செலவிடும் போது உங்களது உடலில் கூடுதல் கொழுப்பு படிகின்றது. எந்த பயிற்சி முறை சிறந்தது? அதிக வேகமும் அதற்கேற்ப ஓய்வும் எடுத்துக்கொண்டு மேற்கொள்ளப்படும் பயிற்சிகள் நேர்மறையான விளைவுகளை தருகின்றன. மெதுவான பயிற்சிகளில் கொழுப்பு அதிகம் விரயமாகும். ஆனால் எரியும் கலோரிகள் அளவு குறைவாக இருக்கலாம். அதிக வேகமும் அதற்கேற்ப ஓய்வும் எடுத்துக்கொண்டு மேற்கொள்ளப்படும் பயிற்சிகள் பயிற்சிகளை முடித்த பிறகும் கூட உடல் சக்தியை செலவழிக்கச் செய்கின்றது. இது ஆஃப்டர்பர்ன் எஃபெக்ட் என்று குறிப்பிடப்படுகின்றது.
கொழுப்பை கரைப்பதற்கான திறன் மனிதர்களுக்கு மனிதர் வேறுபடும். வயது, மரபணுக்கள், தசைகள், ஹார்மோன் நிலைகள் ஆகியவை இதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. வயதானவர்கள் மெதுவாக கொழுப்பை கரையச் செய்கின்றனர். இதனால் தசைகள் குறையும், ஹார்மோன்களில் மாற்றங்கள் ஏற்படும். உடற்பயிற்சி செய்த பிறகு உணவு உட்கொண்டால் கொழுப்பை குறைக்க முடியுமா? உடற்பயிற்சிக்கு பின்னர் நீங்கள் மீண்டும் சக்தியை எவ்வாறு பெறுகிறீர்கள் அல்லது மீண்டும் பெற வேண்டுமா என்பவை முக்கியமான கேள்விகளாகும். உடற்பயிற்சியின் போது நீங்கள் பயன்படுத்திய கலோரிகள் மீண்டும் நிரம்ப உங்கள் உடல் இயங்க ஆரம்பிக்கிறது. நீங்கள் உடனே உணவு உண்பதில்லை என்றால் அந்த மட்டத்தை மீட்டெடுக்க உங்கள் உடல் சேமித்து வைத்திருக்கும் கொழுப்பை எரிக்க ஆரம்பிக்கும் என்று பேராசிரியர் மெரிட் விளக்குகின்றார். எனினும் உங்கள் இலக்கு மேம்பட்ட செயற்திறனை நோக்கி இருப்பின், எடுத்துக்காட்டாக அதிக எடையை தூக்கும் திறன், வேகமாக ஓடும் திறன் அல்லது அதிகமாக தாங்கிக் கொள்ளும் திறன் கொண்ட உடற்பயிற்சிகள் முடிந்தவுடன் உணவு சாப்பிடுவது மிகவும் முக்கியமானதாகும். அது உடலை மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்ப உதவுகிறது. இதனால் நீங்கள் மீண்டும் உற்சாகமாக பயிற்சி செய்ய முடியும். இறுதியில் இது உங்கள் இலக்கில் நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தும். எடை குறைத்தல் மற்றும் செயற்திறன் ஆகியவை ஒன்றுக்கொன்று முரணாக இருக்கின்றன என்று மெரிட் கூறுகின்றார். கார்போஹைட்ரேட்டின் அளவை குறைப்பது உடல் அதிக கொழுப்பை எரிக்க உதவுகின்றது என்றாலும் சில சந்தர்ப்பங்களில் இது பயனளிக்கக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு இது நன்கு வேலை செய்யும். கொழுப்பு எரிதலால் சக்தி தேவை பூர்த்தியாக முடியாத நிலை வந்தால் உடல் தனது தசை நார்களை உடைத்து குளுக்கோஸாக மாற்றத் தொடங்கும். எனவே கார்போஹைட்ரேட்டுகளின் குறைவான உபயோகம் தசை பலவீனத்துக்கு அல்லது தசைகள் குறைவதற்கும் காரணமாகலாம். கிளைகோஜன் மீள்நிறைவு மற்றும் நோய் எதிர்ப்பு செயற்பாட்டில் முக்கிய பங்கு வகிப்பதால் கார்போஹைட்ரேட்டுகளின் குறைவான உபயோகம் நோய் எதிர்ப்பு அமைப்புக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். கொழுப்பை குறைக்க உணவு பழக்கம் உடற்பயிற்சிக்கு பிறகு ஏன் முக்கியம்? உடற்பயிற்சி போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவது கொழுப்பு சேமிப்பை தடுக்கும். ஆனால் உடற்பயிற்சியால் எரிக்கக்கூடிய கலோரி அளவு வரையறுக்கப்பட்டதாகும். குறிப்பாக விளையாட்டு வீரர்கள் அல்லாதவர்களுக்கு இது பெரிதும் பொருந்தும். உங்கள் உடலில் கொழுப்பு சேமிக்கப்படுவது நீங்கள் பயன்படுத்தாத கூடுதல் சக்தியின் காரணமாகவே என விளக்கப்படுகிறது. இதனை புரிந்து கொள்ள 1 கிலோகிராம் கொழுப்பு சுமார் 7000 கலோரிகளுக்கு சமம். உதாரணமாக 30 நிமிட சைக்கிள் ஓட்டத்தில் சுமார் 300 கலோரி எரிக்கப்படலாம். ஆனால் ஒரு பீட்சா துண்டு அல்லது ஒரு பிரௌனி சாப்பிடுவதன் மூலம் அதே அளவு கலோரி உடனடியாக உடலில் சேர்ந்துவிடும்.
ஒருவரது மொத்த உடல் நலத்துக்கு உடற்பயிற்சி அவசியம்தான். ஆனால் உடற்பயிற்சியின் போது எரியும் கலோரியின் அளவு உணவின் மூலம் எளிதாக மீண்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியது என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் எடை குறைப்பது தொடர்பான சரியான புரிதலை பெற்றுக்கொண்டு உடற்பயிற்சியில் ஈடுபடுவது அவசியம் என்பது ஆய்வாளர்களின் கருத்தாகும். நன்றி.